நெய்வேலியில் இணை சார் பதிவாளர் வீட்டில் கடலூர் லஞ்ச ஒழிப்பு போலீசார் சோதனை மேற்கொண்டு வருகிறார்கள். இது பற்றிய கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக செய்தியாளர் செந்தில் துரை இணைகிறார். செந்தில் துரை, இந்த சோதனை என்பது எவ்வளவு நேரமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது? சோதனையின் முழு விவரங்கள்.
கடலூர் மாவட்டம் நெய்வேலி வடக்குத்து பகுதியைச் சேர்ந்த தையல் நாயகி. இவர் விழுப்புரம் திருவிக்கா சாலையில் உள்ள இணை சார்பதிவாளர் அலுவலகத்தில் இணை சார்பதிவாளராக பணியாற்றி வருகிறார். இந்த நிலையில் இவர் மேல லஞ்சம் வாங்குவதாக புகார் வந்த நிலையில் நேற்று லஞ்ச ஒழிப்பு போலீசார் டிஎஸ்பி சத்யராஜன் தலைமையில் நேற்று விழுப்புரத்தில் உள்ள இணை சார்பதிவாளர் அலுவலகத்தில் நேற்று சோதனை நடைபெற்றது. அப்பொழுது அலுவலகத்தில் கணக்கில் வராத 1,80,000 ரூபாய் பறிமுதல் செய்யப்பட்டனர். இந்த நிலையில் இன்று காலை நெய்வேலி வடக்குத்தில் உள்ள தையல் நாயகி வீட்டில் கடலூர் லஞ்ச ஒழிப்பு போலீசார் 7 பேர் கொண்ட குழுவினர் இன்று காலை 8 மணியிலிருந்து சோதனையில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்த நிலையில் அவர் வீட்டில் ஏதாவது ஆவணங்கள் இருக்கின்றதா, பணம் இருக்கின்றதா, இல்ல கணக்கில் வராத பணங்கள் ஏதாவது இருக்கின்றதா என்று சோதனை நடத்தி வருகின்றனர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.